கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். படைகளின் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். 1 குறிப்பேடு 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். படைகளின் ஆண்டவர் தாவீதோடு இருந்ததால் தாவீதின் புகழ் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருந்தது. பிரியமானவர்களே, தாவீதின் வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், இழப்புகள் ஏற்பட்ட போதிலும் தாவீது இறைவனோடு கூட இருந்தார். எனவே இறைவனும் தாவீதோடு கூட இருந்தார். தாவீது பாவம் செய்த போதும் தன் பாவங்களை மன்னிக்கும்படி இறைவனிடம் கதறி அழுதார். சவுலினால் துன்புறுத்தப்பட்ட போதும் இறைவனிடம் அடைக்கலம் நாடினான். பெற்ற பிள்ளைகளால் துன்புறுத்தப்பட்ட போதிலும் இறைவனிடம் ஆறுதல் அடைந்தான். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்க நேர்ந்தாலும் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று. எனவேதான் இறைவனின் இதயத்திற்கு பிரியமானவன் ஆனான். அவனுடைய புகழ் நாளுக்கு நாள் வளர்ந்தது. நாமும் தாவீதை போன்று இறைவனை நேசித்து ஒவ்வொரு நாளும் அவரை தேடி நம்முடைய குறைகள் குற்றங்களை மனப்பூர்வமாக அறிக்கையிட்டு உண்மையாக நடந்தால் படைகளின் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மோடும் கூட இருப்பார். நம்முடைய புகழும் நாளுக்கு நாள் வளரும். அன்பு இறைவா, நாங்கள் எப்போதும் உம்மோடு கூட இருந்து உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.